சுவாமி தேசிகன் சாதித்த ஒரு அற்புதமான ஸ்லோகம். இது ரெண்டையும் சம்பந்தப்படுத்தி ஆதௌ சாரீரகார்த்த கிரமமிக விசதம் விம்சதிர்வக்தி சாக்ராம் சங்கேபோசௌ விபாகம் பிரதயசித ரிச்சாம் சாரு பாடோபபன்னம் சம்யக் கீதானுபத்தம் சகலமனுகதம் சாமசாகா சஹஸ்ரம் சம்லக்ஷ்யம் சாபிதேயைஹ யஜுரபி சதகைஹ பாத்யதர்வா ரசைஷ்ச அப்படின்னு அழகான ஸ்லோகம் ஒன்று சாதிச்சிருக்க. இந்த திருவாய்மொழி மொத்தமுமே வேதாந்தத்தினுடைய அர்த்தமாக இருக்குது. அதில் மொத்தத்திலையும் சொன்ன அர்த்தத்தை சுருக்கி முதல்ல இருபது பாசுரங்களில் சுவாமி நம்மாழ்வார் சாதிக்கிறார். அதாவது உயர்வர உயர்நலம் அப்படிங்கிற திருவாய்மொழி பதினொன்று பாசுரம், வீடுமின் முற்றமும் அப்படின்னு ரெண்டாவது திருவாய்மொழி பதினொன்று பாசுரம் இருக்குது. இதில் அந்த பதினொன்றாவது பாசுரம்லாம் பலஸ்ருதி, அது இருக்கட்டும். ஆக பத்து பத்து பாசுரம் இருபது பாசுரம்னு எடுத்துப்போம். இந்த இருபது பாசுரம் அந்த பலஸ்ருதியோட சேர்த்தா ஸ்ரீபாஷ்யத்தினுடைய மொத்த சாரமும் இதில் வந்துடுறதான். ஆதௌ சாரீரகார்த்த கிரமம், சாரீரகம் அப்படின்னா வேதாந்த சாஸ்திரம் அர்த்தம். அதே கிரமத்தில் அங்கே முதல்ல என்ன விஷயம், ரெண்டாவது என்ன விஷயம், மூணாவது என்ன விஷயம், நாலாவது என்ன விஷயம் பார்த்தோம்னா நாலு அத்தியாயம் இருக்குது ஸ்ரீபாஷ்யத்தில். அந்த நாலு அத்தியாயத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலில் என்ன கிரமத்தில் இருக்கோ அதே கிரமத்தில் இங்கேயும் சாதிக்கிறோம். விம்சதிஹி வக்தி முதல் இருபது பாசுரம். அதற்கப்புறம் திருவாய்மொழியில் மற்றதெல்லாம் இதனுடைய விரிவு தான். இந்த இருபதனுடைய விரிவாக மற்ற ஒரு ஆயிரம் பாசுரங்கள், ஆயிரத்தில் இருபது குறையும், மொத்தமும் இதனுடைய விரிவாகத்தான் இருக்கு. எப்படி ஆனால் முதல்ல ஆரம்பத்திலேயே அந்த கிரந்தத்தினுடைய விஷயத்தை சுருக்கமாக சொல்கிற வழக்கமும் உண்டு. அந்த ரீதியில் திருவாய்மொழியிலே முதலிலே அந்த ஸ்ரீபாஷ்ய சாரத்தை சுருக்கமாக கொடுத்து விட்டு பிறகு அதையே விசதமாக அருளி செய்கிறார் அப்படின்னு நாம சொல்லலாம். ஸ்ரீபாஷ்யங்கிறது என்னன்னு கேட்டால் சம்ஸ்கிருத வேதாந்தம். அந்த சம்ஸ்கிருத வேதாந்தத்தினுடைய சாரத்தை தமிழ் வேதாந்தத்திலே ஆழ்வார் அருளி செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கணும். அது இன்னும் கொஞ்சம் வேடிக்கையாக சொல்றார். சங்கேபோசோ விபாகம் பிரதயதி தெரிச்சாம் சாரு பாட்டோபபன்னம் அப்படின்னு. அது பாருங்கோ, ரிச்சாம் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் எல்லாம் இங்க இருக்கு. அதை அந்த நம்பரை பார்த்தாலே தெரியுதான், எண்ணிக்கை இருக்கு இல்லையோ, எண்ணிக்கையை பார்த்தாலே அது அழகா தெரியும் அப்படிங்கிறார். இப்போ சாமவேதம் எடுத்தோம்னா சாமவேதத்துக்கு ஆயிரம் சாக்கைன்னு இருக்கு. அப்போ திருவாய்மொழியிலையும் பார்த்தா ஆயிரம் பாசுரங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ சாமவேதத்தினுடைய சாரம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். யஜுர்வேதத்தில் நூறு சாக்கைகள் இருக்குன்னு இருக்கு. திருவாய்மொழியிலையும் பார்த்தான்னா நூறு தசகங்கள், அதான் பத்து பத்து பாசுரமாக தானே சாதிச்சிருக்கார். அப்படி பார்த்தா நூறு நூறு பத்து வரும் இதில், அதை தசகம்னு சொல்றது. அப்படி பார்த்தான்னா யஜுர்வேதத்தினுடைய சாரம், யஜுர்வேதத்தில் நூறு சாக்கை இருக்கு, இதுலேயும் நூறு தசகம் இருக்கு அப்படின்னு.
அது மாதிரி ரிக்வேதம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிக்வேதத்தில் இருபத்தோரு சாக்கை இருக்குது அப்படின்னா திருவாய்மொழி முதல்ல இருபத்தோரு பாசுரங்களில் அந்த வேதாந்த சாரத்தை அருளி செய்கிறார். அப்படி பார்த்தா ரிக்வேத சாரம் இதில் இருக்குது என்பதாக சொல்லலாம். அதர்வண வேதத்தில் எட்டு சாக்கை இருக்குது. அந்த மாதிரியாக இங்கேயும் வந்து சதகைஹி பாத்யதர்வா ரசைச்ச, இங்கேயும் எட்டு ரசங்கள் இருக்கான். திருவாய்மொழியும் சிங்கார ஹாஸ்ய கருண ரௌத்ர வீர பயானக பீபத்ச அத்புதான்னு எட்டு ரசங்களோடு அமைஞ்சிருக்கு. ஒன்பதாவது ரசம் சாந்த ரசம், அதுதான் பிரதானம். அந்த சாந்த ரசத்துக்கு அங்கமாக எட்டு ரசத்தையும் வச்சு நம்மாழ்வார் அருளி செய்கிறார். சாந்த ரசம்னா பக்தி ரசம்னு வச்சுப்போம். அதற்கு அங்கமாக சிருங்காரம் ஹாஸ்யம் கருணா எல்லாத்தையும் வச்சு அருளி செய்கிறார். அப்படி பார்த்தா அதர்வ வேத சாரம் இருக்கு. கான ரூபமாக இருக்கு அப்படிங்கிறத பார்த்தால் சாமவேதம் இங்கே கலந்துருக்கு. இதே பத்தியமாக இருக்கு, அதாவது பாசுரங்களாக செய்யுள் இலக்கணப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா அப்போ ரிக்வேதத்தினுடைய சாரம் இதில் இருக்கு. இப்படியெல்லாம் பார்த்தோம்னா பல விதத்தில் பார்த்தோம்னா அந்த வேதாந்தத்தினுடைய, அதாவது வேதாந்தங்களினுடைய சைலி என்னவோ அந்த சைலியை சூச்சனம் பண்ணுவதாக இங்கே திருவாய்மொழி அப்படிங்கிறது இருக்குன்னு நமக்கு தெரியுது.